வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தெல்லிப்பழை வைத்தியசாலையில் நடப்பது என்ன? பூதாகரமான விடயத்தின் பின்னணி அம்பலம். வடக்கில் காணி அபகரிப்பு, வர்த்தமானியை மீளப்பெற்ற அரசாங்கம். மீண்டும் ஒரு தேர்தல், நாடாளுமன்றத்தில் முக்கிய யோசனை. குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் முக்கிய அதிகாரி கைது. ஆட்சி அமைக்க முஸ்லிம் காங்கிரசுடன் கைகோர்க்கும் தமிழரசு கட்சி. அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மலையகத்தில் கனமழை, போக்குவரத்து ஸ்தம்பிதம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாலினியை அவமதித்த அரசாங்கம், ஆளும் தரப்பின் இரட்டை நிலைப்பாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் தெல்லிப்பழை ஆதார வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கான வசதிகள் சரியாக கவனிக்கப்படுவதில்லை எனவும் வைத்தியசாலை சுற்றாடல் துப்புரவு செய்யப்படுவதில்லை எனவும் நோயாளிகளும் வைத்தியசாலைகளுக்கு வருவோரும் விசனம் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக நோயாளர்களுக்கான அனுமதி வழங்கும் இடத்தில் போதிய ஊழியர்கள் கடமையில் இருப்பதில்லை. பெண் நோயாளிகளுக்கான விடுதியில் ஆண் துப்புரவாளர்களே பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு பொதுவான சீருடை வழங்கப்படாமல் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதனால் பணியாளர்கள் யார், பொதுமக்கள் யார் என்பது கூட தெரியாமல் இருப்பதாக நோயாளர்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். பெண்கள் விடுதிகளில் உள்ள மலசல கூடங்களில், குறிப்பாக புற்றுநோய் பிரிவில் உள்ள பெண்கள் மலசல கூடங்களில் மலம் வெளியில் சிந்தியும் அவை முறையாக கழுவி துப்புரவு செய்யப்படாமலும் இருப்பதாக நோயாளிகள் தெரிவிக்கின்றனர். பலமுறை வைத்தியசாலை நிர்வாகத்திடம் தெரிவித்த போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நோயாளிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனை விட மிகவும் மோசமான நிலைமை, இந்தளவு துப்புரவற்ற மலசல கூடத்துக்கு முன்பாகவே நோயாளிகளின் உணவருந்தும் அறை காணப்படுகின்றது. இதனால் நோயாளிகளால் உணவை கூட ஒழுங்காக உண்ண முடியாத அருவருக்கத்தக்க நிலை காணப்படுவதாக நோயாளிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவை தவிர வைத்தியசாலை சுற்றாடலில் குட்டை பிடித்த கட்டாக்காலி நாய்களும் குப்பைகள் ஒழுங்கான முறையில் அகற்றப்படாமலும் மருந்து துடைத்த பஞ்சு துண்டுகள் கூட சரியாக அகற்றப்படாமல் ஆங்காங்கே வீசப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே இவை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்க வேண்டுமென நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். வடக்கு மாகாணத்தில் நிலத்தீர்வு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம், கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழுள்ள நில உரிமை தீர்வு துறையால் வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியிடப்பட்டு இரண்டாயிரத்து நானூற்று முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலத்தை அதன் உரிமையாளர்களிடம் திருப்பித் தருவதாக உறுதியளித்த போதிலும் மக்களின் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தமானிக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண் இரண்டு மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதற்கான தனிநபர் உறுப்பினர் யோசனை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இந்த யோசனையை தாக்கல் செய்யவுள்ளார். தாமதமாகியுள்ள மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை இந்த யோசனை நீக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குறித்த யோசனை சமர்ப்பிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பிரபல பாதாள உலக கும்பல் உறுப்பினரான ஹெகல் பத்ர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரபல பாதாள உலக கும்பலின் உறுப்பினரான ஹெஹல் பத்தர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ஹெஹல் பத்தர பத்மேவுக்கு மூன்று போலி கடவுச்சீட்டுகளை வழங்கியுள்ளார். கெஹல் பத்தர பத்மே கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையவர் ஆவார். திருகோணமலை மாவட்டத்தில் ஐந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிற்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட கிளைத் தலைவருமான சண்முகம் குகதாசன் மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தௌபிக் ஆகியோருக்கும் இடையில் இன்றைய தினம் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த வகையில் திருகோணமலை மாநகர சபை பட்டணமும் சூழலிம் பிரதேச சபை மூதூர், குச்சவெளி, தம்பலகாமம் ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைப்பது தொடர்பில் இரு கட்சிகளுக்கிடையிலும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. குறித்த சபைகளின் தவிசாளர் பதவிகளை இரு கட்சிகளும் புரிந்துணர்வு அடிப்படையில் வகிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச சேவையில் பதினையாயிரத்து எழுபத்து மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் மாநாட்டிலே இன்றைய தினம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அரச சேவைக்கான ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்டுள்ள குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டு அறிக்கைகளூடாக பதினெட்டு நிரல் அமைச்சுக்கள், நான்கு மாகாண சபைகள் மற்றும் இரண்டு விசேட செலவு அலகுகளில் நிலவும் பதினையாயிரத்து எழுபத்து மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விதந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிக்கை மூலம் விதந்துரை செய்யப்பட்ட ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மத்திய மலைநாட்டு பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று ஹட்டன் செனன் பகுதியில் பிரதான வீதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததால் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பிரதான வீதியில் விழுந்த மரங்களை ஹட்டன் காவல்துறை அதிகாரிகளும் பிரதேச மக்களும் இணைந்து வெட்டி அகற்றிய நிலையிலும் இந்த வீதியினூடான போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியிலுள்ள டிக்கோயா பகுதியில் பல பெரிய மரங்கள் பிரதான வீதியில் முறிந்து விழுந்துள்ளதோடு வீதியோரங்களில் அமைந்துள்ள பல மின்சாரம் மற்றும் தொலைபேசி கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. ஹட்டன் வனராஜா தோட்ட பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் மூன்று வீடுகளின் கூரைகள் மற்றும் சமையலறை சுவர்கள் என்பன சேதமடைந்துள்ளன. தற்போது வீசும் பலத்த காற்று காரணமாக மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் உயர் மின்னழுத்த மின் கம்பிகளில் விழுந்துள்ளதன் விளைவாக ஹட்டன், நோர்வுட், கொட்டகலை மற்றும் நோட்டன் பிரிடச் ஆகிய பகுதிகளில் முழுமையான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்தடை ஏற்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹட்டன் மின்சார வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை நுவரெலியாவில் பெய்த கனமழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக பெரியளவிலான சைப்ரஸ் மரங்கள் முறிந்து விழுந்ததால் இன்றைய தினம் அதிகாலை நுவரேலியா பதுளை பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டதாக நுவரெலியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பிரதான வீதிகள் மற்றும் சிறிய வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது எச்சரிக்கையுடன் வாகனங்களை ஓட்டுமாறு காவல்துறையினர் சாரதிகளுக்கு வலியுறுத்தியுள்ளனர். மறைந்த நடிகை மாலினி பொன்சேகா உயிருடன் இருக்கும்போது அவரை அவமதித்துவிட்டு இறந்தவுடன் அவருக்கு மரியாதை செலுத்துவது அரசாங்கத்தின் இரட்டை நிலைப்பாட்டை காட்டுவதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். மாலினி பொன்சேகாவின் மருத்துவ செலவுகளுக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நிதி வழங்கப்பட்டதாக அரசாங்கத்தின் தலைமை கொறடா நளிந்த ஜயதிஸ்ஸ சில தினங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
இவ்வாறிருக்க மாலினி பொன்சேகா உயிரிழந்தவுடன் அவருக்கு அரச மரியாதை செலுத்துவது என்பது அரசாங்கத்தின் உண்மைத்தன்மையை கேள்விக்குட்படுத்துவதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரச மரியாதையுடன் கூடிய இறுதிச் சடங்கு அவர் மீது இழைக்கப்பட்ட அவமானங்களை மாற்றாது என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு உயர் பதவியில் இருக்கும் இராணுவ அதிகாரி தன்னுடைய மருத்துவ சிகிச்சைக்கு பணம் செலுத்த முடியாத நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து உதவி கோரினால் அரசாங்கத்தால் அதனை நிராகரிக்க முடியுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.